Hi viewers, welcome to my YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பிக் பாஸ் சீசன் ஃபோரோட எபிசோட் நம்பர் தேர்ட்டி ஒன். இன்றைய எபிசோட ஸ்டார்டிங்ல பார்த்துட்டீங்கன்னா சிவானிக்கு வந்துட்டு ஒரு டாஸ்க் கொடுத்துருந்தாங்க. என்னன்னா நவரசத்தையும் பண்ணணும், அதை வந்துட்டு எல்லாத்தையும் பண்ண வைக்கணும், எல்லாத்தையும் கத்துக் கொடுக்கணுங்கிற மாதிரி டாஸ்க் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த டாஸ்க்ல சிவானி பார்த்துட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாப்பி அப்படின்னு சொல்லி ரொம்ப சிரிச்சு ஒரு டாஸ்க் பண்ணாங்க. அப்போ ஆரிக்கு அந்த டர்ன் போகும்போது ஆரி வந்துட்டு கண்ணீரே வர்ற அளவுக்கு சோகத்தை வந்து சோகம் அப்படிங்கிற ஒரு ரசத்தை வந்துட்டு புழிஞ்சு எடுத்துட்டாங்க. ஸோ அந்த பெர்ஃபார்மன்ஸ் வந்துட்டு வேற லெவல்ல இருந்துச்சு. அதுக்கப்புறம் சுரேஷ் சக்கரவர்த்தி பல ரசங்கள் பண்ணாங்க, எல்லாமே வேற லெவல். என்னைய பொறுத்த வரைக்கும் இந்த ஆரி, சுரேஷ் சக்கரவர்த்தி, அனிதா, இவன் நிஷா, இவங்க எல்லாருமே பெருசா இந்த வீட்டுல பார்ட்டிசிபேஷன் கொடுக்காட்டினா கூட அவங்களோட டேலண்ட்லயே அவங்க வின் பண்ணிடுவாங்க, மக்கள் மனசு வின் பண்ணிடுவாங்கன்னு ரொம்ப நம்பிக்கை இருக்கு. ஏன்னா அவங்க எல்லாரும் அவ்வளோ டேலண்டடா இருக்கிறாங்க. அனி அவங்க எல்லாரோட டேலண்ட்டுக்குமே ஒரு பெரிய சல்யூட். அதுக்கப்புறம் இன்றைய டாஸ்க் பார்த்துட்டீங்கன்னா பிக் பாஸ் இல்லம் வந்துட்டு ஒரு விவாத மன்றமாக மாறப்போகுது. அதாவது பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாத்துக்குமே ஒருத்தருக்கு மேல ஒருத்தருக்கு இருக்கிற டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்ஸ், அல்லது ஏதாவது ஒரு சண்டை நடந்திருக்கும், ஒரு கான்ஃபிளிக்ஸ் இருந்திருக்கும், அந்த கான்ஃபிளிக்ஸ் எல்லாத்தையுமே ஒரு பேப்பர்ல எழுதி கொடுத்து அதை வந்துட்டு விவாதம் பண்ணலாம். யாருனாலும் யார் மேலேயும் குற்றம் சாட்டலாம், அந்த குற்றத்தை வந்துட்டு நியாயப்படுத்தணும், யார் மேல நியாயம் இருக்குங்கிற மாதிரி ஒரு நீதிமன்றம் செட்டப்ல பண்ணாங்க. ஸோ அந்த நீதிமன்றம்ல நடுவர் யாருன்னு பாத்தீங்கன்னா புதுசா வந்து சுசித்ரா. ஸோ அந்த டாஸ்க் கொடுத்தோன்னா எல்லாரும் அவங்க அவங்களுக்கு யாருக்கு மேல மனக்குறைகள் இருக்குதோ, அது வந்துட்டு கருத்து வேறுபாடு இருக்குதோ அவங்க மேல எழுதி கொடுத்து பிக் பாஸ்ட்ட கொடுத்தாங்க. பிக் பாஸ் அந்த நீதிமன்றம் செட்டப்பும் ஆரம்பிச்சாச்சு. இன்றைய டாஸ்க்ல அதிகமான குற்றச்சாட்டுகள் யார் மேலன்னு பாத்தீங்கன்னா sanam ஷெட்டி மேலதான். ஃபர்ஸ்ட் கேஸே பாத்தீங்கன்னா balaji டு sanam. balaji வந்துட்டு ஒரு மூணு கேஸ் வச்சாங்க. என்னன்னா ஃபர்ஸ்ட் இந்த எலுமிச்சம்பழம் மேட்ரு, ரெண்டாவது இந்த முந்திரி கொட்டை மேட்ரு, மூணாவது தருதலை மேட்ரு. இந்த மூணு விஷயத்தையுமே balaji வந்து தொடர்ந்து சொன்னாங்க. தொடர்ந்து சொன்னதால sanam ஷெட்டிக்கு மறந்து போச்சு, எந்தெந்த கேஸ்க்கு எந்தெந்த மாதிரி ஆன்சர் பண்ணணும்னு மறந்து போச்சு. அதனால சுசித்ராட்ட ஒன் பை ஒன் சொல்லுங்கன்னு கேட்கும்போது சுசித்ரா அப்படிலாம் பண்ண முடியாது, நீங்க சொல்லதான் செய்யணும், நீங்க சொல்லலைன்னா உங்களோட வாதம் கேட்கப்படாதுங்கிற மாதிரி ரொம்ப ரூடா சொன்னாங்க. அதுலயே தெரியுது அவங்க எவ்வளவு பயாஸ்டா இருக்கிறாங்கன்னு. சுசித்ராவா இருக்கட்டும் சம்யுக்தாவா இருக்கட்டும் இந்த டாஸ்க்ல வந்துட்டு ரொம்ப ரொம்ப பயாஸ்டா இருக்கிறாங்க. balaji வந்துட்டு எது பண்ணாலுமே நியாயங்கிற மாதிரி பேசுறாங்க. அதே மாதிரி தான் சுசித்ரா வந்துட்டு முடியாதுன்னு சொன்னாங்க. உடனே ஆரி வந்துட்டு வாய்ஸ் ரேஸ் பண்ண பிறகு ஓகே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த கியூ கார்டையே வந்துட்டு balaji வந்து sanam ஷெட்டிக்கு கொடுத்தாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் விஷயமே எலுமிச்சம்பழம் மேட்டர் தான். இந்த எலுமிச்சம்பழம் பாத்துட்டீங்கன்னா sanam ஷெட்டி வந்துட்டு archanaட்ட எலுமிச்சம்பழம் வேணும்னு கேட்கும்போது archana வந்துட்டு கொடுக்கல, கொடுக்கலங்கிறது தான் உண்மை. அதைத்தான் அந்த ஒரு நிமிஷத்துல நான் எலுமிச்சம்பழம் சாதாரணமா கேட்டா அது தரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சாதாரண விஷயமா சொன்னாங்க. அதுக்கப்புறம் அரச குடும்பம் டாஸ்க் நடக்கும்போது archanaவை பத்தி புகழ்ந்து பேசணுங்கிறதான் டாஸ்க். சோ புகழ்ந்து பேசுற இடத்துல போய் archanaவை குறை சொல்லிட்டு இருக்க முடியாது. டாஸ்க்குக்காக sanam ஷெட்டி வந்துட்டு அவங்கள புகழ்ந்து பேசினாங்க, ரொம்ப லவ்விங்கா இருக்காங்க, ரொம்ப கிவிங்கா இருக்காங்கன்னு சொன்னாங்க. இதுல வந்துட்டு இந்த sanam ஷெட்டி சொன்ன மாதிரி தேவையே இல்லாம balaji மூக்க நுழைச்சதுதான் தப்பே தவிர sanam ஷெட்டி சொன்னதுல எந்த தப்பும் இல்லை. அப்ப balaji சொல்றாங்க, அன்னைக்கு நீங்க எலுமிச்சம்பழம் கொடுக்கலன்னு சொன்னீங்களே, இன்னைக்கு கிவிங்னு சொல்றீங்களேங்கிற மாதிரி கேட்டாங்க. அதையும் sanam ஷெட்டி பெருசா ஒன்றும் எடுக்கல. இப்படி மத்தவங்க முன்னாடி எம்பாரஸ் பண்ணிட்டாங்களேன்னு சொல்லிட்டு சாதாரணமா கேட்டதுக்கு balaji தான் கத்துனாங்களே தவிர sanam ஷெட்டி சாதாரணமா தான் எடுத்துக்கிட்டாங்க. இது எல்லா விஷயத்திலையும் தொடர்ந்து நீங்க எதுக்கு அரை மணி நேரம் கழிச்சு வரீங்க, ரொம்ப நேரம் கழிச்சு வந்துட்டு வேணும்னே சண்டை எடுக்கிறீங்க, கேமரா ஸ்பேஸ்க்காக பண்றீங்க, அக்யூசேஷன்ஸ் வந்து sanam ஷெட்டி மேல வைக்கிறதுக்கு நான் என்ன ரீசன் நினைக்கிறேன்னா, பேசிக்கலி sanam ஷெட்டிக்கு வந்துட்டு தமிழ் அவ்வளவா புரியல. சோ தமிழ் புரியலங்கிறதுனால அது வந்துட்டு அதோட அர்த்தத்தை வந்துட்டு கொஞ்சம் மண்டையில அனலைஸ் பண்ணிட்டு ப்ராசஸ் பண்ணிட்டு கொஞ்சம் லேட்டா ரியாக்ட் பண்றாங்க. இப்ப முந்திரி கொட்டை விஷயத்துல முந்திரி கொட்டைன்னா கேஷ்யூ நட்டுன்னு அவங்க அர்த்தம் தெரியும். ஆனா முந்திரி கொட்டைக்கு தமிழ்ல இப்படி ஒரு ஓமை வச்சு இதுக்கு வந்துட்டு பேக் ஸ்டோரி ஒண்ணு இருக்கு, ஓ முந்திரி கொட்டைன்னா ஆளுக்கு முந்தி வந்து ஒப்பீனியன் கொடுக்குறவங்க அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்குன்னு தெரியாம தான் அந்த டாஸ்க் அவங்க பண்ணாங்க. அது புரிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க வந்து சண்டை போட்டாங்க. சோ வந்துட்டு தமிழ் தெரியலைங்கிற ஒரே காரணத்தினால அவங்க கொஞ்சம் லேட்டரா எல்லாம் பண்றாங்க. அதனால வந்துட்டு அந்த இடத்துலயே சண்டை போட்டனால நீங்க சண்டையே போடக்கூடாதுன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? மூணாவது இந்த தருதலை மேட்டர். தருதலை மேட்டருக்கு சம்யுக்தா அவ்வளோ ஆர்கியூ பண்றாங்க. sanam ஷெட்டி பேசுனது தப்பு தப்பு தப்புன்னு ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு ரம்யா பாண்டியன் ஆரி சொன்ன மாதிரி அந்த இடத்துல balaji தான் பேசிட்டு இருந்தாங்க. இன்னும் சிலரும் பேசிட்டு இருந்தாங்க. கண்ணுக்கு முன்னாடி இருக்கிறவங்க தான் ஏசுவீங்கன்னா கண்ணுக்கு முன்னாடி கமல் சார் பேசிட்டு இருந்தா நீங்க ஏச முடியுமா? அதுல சம்யுக்தா அவ்வளவு பயாஸ்டா பேசினாங்க. அந்த பயாஸ்டா பேசுனீங்கன்னு ஆரி சொன்னதுக்கு ஆரிட்ட அவ்வளவு எகிரு எகிருன்னு எகிர்றாங்க. தான் தப்ப ஒத்துக்கிறதுக்கு தயாராகவே இல்லை. அந்த இடத்துல ஆரி சொன்ன மாதிரி மிக தெளிவா தெரிஞ்சது, சம்யுக்தாவை balaji கேப்டன் ஆக்கிட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காண்டி சம்யுக்தா வந்துட்டு ரொம்ப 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 பயாஸ்டா தான் பிஹேவ் பண்றாங்க. அந்த தருதலை மேட்டரை நம்ம நியாயம் சொல்லவே வேணாம். sanam ஷெட்டி அவங்களோட நியாயத்தை சூப்பரா சொல்லிட்டாங்க. sanam ஷெட்டிக்கு யாரோட சப்போர்ட்டுமே பிக் பாஸ்ல தேவையில்லை, மக்கள் சப்போர்ட் மட்டும்தான். அவங்க தகுதியான ஒரு ஆளு. அவங்க தன்னோட வாதத்தை சிறப்பா வச்சுட்டாங்க அந்த விஷயத்துல. தருதலை விஷயத்துல தருதலைன்னு அர்த்தம் தெரியுமான்னு ஆரம்பிச்சது balaji, தருதலை நீ தான் சொன்னது balaji. அதை எப்படி காமெடியா எடுத்துக்க முடியும்? முந்த நாள் அவங்க கிக் பண்ண விதத்திலே அது காமெடின்னு தெரிஞ்சது. இது காமெடியா தெரிய போய் தான் balaji வாயை மூடிட்டு போனாங்க. மறுநாள் அதை வேணும்னே ஒரு கண்டென்ட் ஆக்கிட்டாங்க balaji. உண்மையிலேயே அந்த கிக் வந்துட்டு ரொம்ப ஹர்ட்ஃபுல்லா இருந்துச்சுன்னா அதை ஏன் முன்னுக்கூட்டியே சொல்லல? மேபி அந்த கிக்கை ஃப்ரெண்ட்லியா எடுத்துக்கிட்டாங்க. தருதலையே நீங்க ஃப்ரெண்ட்லியா எடுக்கலன்னா தருதலைங்கிற ஒரு வார்த்தையை balajiஐ பத்தி யூஸ் பண்ணி தான் ஓகே பண்ணுவாங்களா? டுபாக்கூர்ன்ற ஒரு வார்த்தையை balajiஐ பத்தி சொன்னா ஓகே சொல்லுவாங்களா? இன்னும் மக்கள்கிட்ட மறைக்கப்பட்ட ஒரு விஷயம் என்னன்னா, இன்னைக்கு ரிலீஸ் ஆன ஃபர்ஸ்ட் ப்ரோமோ பாத்துட்டீங்கன்னா sanam ஷெட்டி வந்து அக்யூசேஷன்ஸ் வைக்கிறதுல ரொம்ப தெளிவா எழுதியிருக்காங்க.
விவாத மேடை. ஒவ்வொரு ஹவுஸ்மேட்டும் வீட்டில் இருக்கும் மற்றொரு ஹவுஸ்மேட் உடனிருக்கும் கருத்து வேறுபாடுகளை பதிவு செய்ய வேண்டும்.
From Bala to Sanam Shetty.
To Sanam.
ஆரி. நான் balajiக்கு எதிரா எழுத போறேன்.
இன்று அவைகளை விவாதித்து தீர்வு காண இந்த வீடு விவாத மன்றமாக மாறப்போகிறது.
Case number one, from Bala to Sanam Shetty.
அந்த இடத்துல என் பின்னாடி எட்டி உதைச்சாங்க.
I kick like this. Sorry Sanam.
எனக்கு இது ஃபேரா இல்ல.
Silence.
என்ன எழுதிருக்காங்கன்னா, sanam ஷெட்டி வந்து டைட்டில் வின் பண்ணது வந்துட்டு அந்த ஒரு ஆர்கனைசர்ஸ் கூட அட்ஜஸ்ட் பண்ணி காம்ப்ரமைஸ் பண்ணி தான் வின் பண்ணிருக்கிற மாதிரி balaji வந்துட்டு ஏதோ வார்த்தைகள் விட்டுருக்காங்க. அதை வந்துட்டு Vijay T வந்து நம்மகிட்ட மறைச்சிட்டாங்க. இன்னைக்கும் அந்த ப்ரோமோவை ரிலீஸ் பண்ணிட்டு அந்த ஒரு லெட்டர் வந்துட்டு ரொம்ப பப்ளிஷ் ஆனதுனால அதையும் நம்மளுக்கு ஹைட் பண்ணி விட்டுட்டாங்க. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது, balaji வந்துட்டு எப்பவுமே ரூடா தான் பிஹேவ் பண்ணிருக்காங்க. இவ்வளவு தப்ப பண்ணிட்டு balajiக்கே எல்லாரும் சப்போர்ட்டுக்கு நிக்கிறாங்க, அத்தனை பேர் சப்போர்ட் நிக்கிறாங்க. அதை பார்த்து ஜட்ஜ்மெண்ட்டும் மக்கள் சப்போர்ட் அதிகமா இருக்கிறதுனால ஜட்ஜ்மெண்ட் அங்கதான் அப்படின்ற மாதிரி சுசித்ரா லூசுத்தனமா ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. இதுக்கு மேல சம்யுக்தா சொல்றாங்க தருதலன்னு அவங்க காமெடிக்கு சொன்னாங்கன்னு சொல்றாங்க. இதே தருதலங்கிற வார்த்தையை சம்யுக்தாவையோ balajiயோ பார்த்து சொன்னா ஓகேவா? இதுல சுசித்ரா வேற கருத்து கணிப்பு எடுக்காங்களா, மக்கள் ஓட்டு எடுக்கிறாங்களா, இது வந்துட்டு வேணும்னே பண்ணதுன்னு யாரு நினைக்கிறீங்கன்னு ஆரி மட்டும் கை தூக்குனாங்க. இது ஒரு காமெடின்னு சொல்றது எல்லாருமே கை கை தூக்குறாங்க. இது எப்படி காமெடி ஆக முடியும்? யாரோ ஒருத்தரை பார்த்து தருதலை, ஆல்ரெடி நீங்க சண்டை போட்டிருக்கீங்க, அவங்களை ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு பிடிக்கல, நீங்க எவிக்ட் ஆவீங்கன்னு நான் ஆசைப்படுறேன், நீங்க எவிக்ட் ஆகலன்னு நான் வருத்தப்படுறேன்னு சொல்ற ஒரு ஆளு நீங்க வந்து தருதலைன்னு சொன்னா எப்படி எடுத்துக்க முடியும்? எண்ட் ஆஃப் the டே மக்கள் ஓட்டு அதிகமா இருக்குங்கிற ஒரே காரணத்துக்காண்டி balaji வந்து சுசித்ரா வின்னு சொல்லிட்டாங்க. balaji பக்கம் தான் நியாயம் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. மக்களே ரொம்ப அலர்ட்டா இருந்துக்கோங்க. இந்த மாதிரி ஆட்களை நம்ம மண்டையை வாஷ் பண்ணுவாங்க, அதுக்கு இடம் கொடுத்துறாதீங்க. இது நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாரும் வெளியே அங்கங்க இருந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ வந்து சம்யுக்தா வந்துட்டு balajiல சொல்றாங்க, நான் ஃபேவரிசம் பண்ற மாதிரியா இருக்கு அப்படி இப்படின்னு கேக்குறாங்க.
நான் சொல்றேன், இது ஃபேவரிசம் தான், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபேவரிசம் தான். This is what called as favouritism. Next case பார்த்துட்டீங்கன்னா அகைன் sanam மேலதான் சுரேஷ் சக்கரவர்த்தி கொடுத்தது. என்னன்னா sanam வந்துட்டு எல்லா இடத்துலயும் ரொம்ப இன்டரப்ட் பண்ணி பேசுறாங்க, நான் தேவையில்லாத இடத்துல வந்து தேவையில்லாம மூக்க நுழைக்கிறாங்கிற மாதிரி ஒரு கேஸ் கொடுத்திருந்தாங்க. அந்த கேஸ்க்கும் பார்த்துட்டீங்கன்னா எல்லாரும் இங்க நிறைய பேர் இங்க சப்போர்ட் பண்ணாங்க சுரேஷ் சக்கரவர்த்திக்கு. பட் sanamக்கு வந்துட்டு ஆச்சரியப்படுற விதத்துல balaji சப்போர்ட் பண்ணாங்க. சோ balaji வந்து நிக்கும் போச்சு நம்மளுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட் கேஸ்ல வந்துட்டு sanam ஷெட்டிக்கு அகைன்ஸ்டா வின் பண்ண balaji வந்துட்டு செகண்ட் கேஸ்ல sanamக்கு ஃபாரா இருந்து ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு ட்ரை பண்றாங்கன்னு ரொம்ப தெரியுது. அது போக அவங்களே வெளியே வந்து ஒத்துக்கிட்டாங்க archanaட்ட, நான் என்னோட கேமை விளையாண்டேன், நான் வந்து தோக்குறவங்களை ஜெயிக்க வைக்கிறதா என்னோட கெத்து இருக்கு, அதுதான் என்னோட கேம்ங்கிற மாதிரி அவங்க கேம்னு ஒத்துக்கிட்டாங்க. ஸோ அது ரொம்ப நல்ல விஷயம் தான். அவங்க கேம் தான் விளையாடுறாங்கன்னு மக்கள் அறிஞ்சிக்கிட்டா மட்டுமே போதும். அது மட்டும் இல்லாம balaji அப்படி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் நல்லவங்க வல்லவங்கன்னு சும்மா பற தட்டாம அவங்க வந்துட்டு கேம் தான் விளையாடுறாங்கிறத மக்கள் புரிஞ்சுக்கிட்டா போதும். sanam ஷெட்டி வந்துட்டு ரொம்ப இன்டரப்டிவா இருக்கிறாங்கன்னு எல்லாரும் சொல்றதுல எனக்கு ஒரு டவுட் வருது. இந்த பிக் பாஸ் வீட்ல யார் இன்டரப்ட் பண்ணாம இருக்கிறாங்க? எல்லாருமே இந்த இந்த ஒரு எபிசோட நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த கோர்ட் எபிசோட்ல கோர்ட் மாதிரியே இது நடக்கல, ஏதோ ஒரு தெரு சண்டை நடந்த மாதிரி தான் ஆள் ஆளுக்கு பேசிட்டு இருந்தாங்க. இதுல எங்க இன்டரப்டிவ் இல்லாம இருந்துச்சு? கமல் சார் இதை கண்டிப்பா கேட்கணும். பிக் பாஸ் வீட்ல எந்த ஒரு சண்டையா இருக்கட்டும் எதுல இன்டரப்டிவ் இல்ல. அப்படி balaji வந்துட்டு sanamக்கு சப்போர்ட் பண்ண ஒரு சூப்பர் பாயிண்ட் சொன்னாங்க. என்னன்னா sanam ஷெட்டியை யாருக்குமே பிடிக்கலங்கிற ஒரு காரணத்தால sanam ஷெட்டி எது பேசினாலுமே யாருக்கும் பிடிக்கல, அதனாலதான் அது இரிட்டேட் ஆகுது. இதுதான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மை. sanam ஷெட்டி பேசுறது வந்துட்டு பிடிச்சு பேசுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அன்னைக்கு கூட ஆரி எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க, அனிதா பேசிருந்தாங்க, எல்லாத்துக்கும் பிடிச்சுதான் பேசுறாங்க. பட் பிடிக்காதவங்களுக்கு அது இரிட்டேட்டிங்கா இருக்கு. பாவம் sanam ஷெட்டி வந்துட்டு நிறைய இடத்துல தமிழ் தெரியாம ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா சொல்ல தெரியாம ரொம்ப திணறாங்க. கமல் சார் பேசும்போதா இருக்கட்டும், இன்றைய எபிசோடா இருக்கட்டும், அவங்க பேச வேண்டிய இடத்துல சூப்பரா பேசுறாங்க. பட் அவங்களுக்கு வந்து தமிழ் தெரியாத ஒரு காரணத்தினால என்னதான் இருந்தாலும் அவங்க பெங்களூர்காரங்க, தமிழ் வந்துட்டு ஓரளவுக்கு தான் தெரியும். அந்த ஓரளவு தமிழை வச்சு மேனேஜ் பண்றதுனால கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. இப்ப நம்மளே வச்சுக்கிட்டீங்கன்னா இங்கிலீஷ்ல என்னதான் பேச தெரிஞ்சா கூட நம்ம வந்துட்டு வளவலன்னு பேசுவோம். ஏன்னா நம்மளுக்கு வந்துட்டு அவ்வளவு ஷார்ட் அண்ட் ஸ்வீட் வேர்ட்ஸ்லாம் அவ்வளவு தெரியாது. அந்த ஒரு காரணத்தால நம்ம வந்துட்டு சாதாரணமா சொல்ல வேண்டிய ஒரு விஷயத்தை நம்ம இழுத்து இழுத்து பேசுவோம். அதே மாதிரி sanam ஷெட்டியும் இழுத்து இழுத்து தமிழ் பேசுறதுனால அவங்களுக்கு இரிட்டேட் ஆகுது. அந்த sanam ஷெட்டியை பிடிக்கலங்கிறதுனால இரிட்டேட் ஆகுது. அதுக்காண்டி ஒப்பீனியனே கொடுக்க கூடாதுன்னு சொன்னா எப்படி? இதுல வேற சம்யுக்தா சொல்றாங்க sanam ஷெட்டி வந்துட்டு கேமரால வந்துட்டு ஸ்பேஸ் கிடைக்கணுங்கிற ஒரு காரணக்காக அந்த இன்டென்ஷன்ல வந்து நிக்கிறாங்கன்னு சொல்றாங்க. எனக்கு என்ன ஒரு கேள்வி வருதுன்னா, இந்த பிக் பாஸ் வீட்ல வந்துட்டு யாருக்கு வந்துட்டு அந்த கேமரா ஸ்பேஸ் கிடைக்கணும்னு ஆசை இல்லை, யார் வந்துட்டு கேமரா ஸ்பேஸ் அந்த இன்டென்ஷன் இல்லாம இருக்காங்க? எல்லாருக்குமே பப்ளிசிட்டி வேணும், எல்லாருக்குமே மக்கள் மனசுல இடம் பிடிக்கணும், எல்லாத்துக்குமே அந்த ஸ்கிரீன் ஸ்பேஸ் கிடைக்கணும்னு தானே வராங்க. அப்போ வந்துட்டு sanam ஷெட்டி அதுக்காக ஒர்க் பண்ணா என்ன தப்பு இருக்கு? balaji பண்ணா அது game strategy okay, Sanam Shetty பண்ணா அது ஃபேக் இன்டரப்டிவ் எல்லாம்னு சொன்னா என்ன நியாயம் இது? சுரேஷ் சக்கரவர்த்திக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி archana ஒரு பாயிண்ட் வச்சாங்க. என்ன பாயிண்ட்னா, ஆரிக்கும் archanaக்கும் இந்த ஜெயில் பக்கத்துல வச்சு ஒரு சண்டை நடந்துட்டு இருந்துச்சு. அந்த சண்டை நடந்துட்டு இருக்கும்போது sanam ஷெட்டி வந்துட்டு என்ன பிரச்சனைன்னு கேட்டிருப்பாங்க போல இருக்கு. கேட்கும்போது archana சொல்லிருக்காங்க, இது கிச்சன் டீம் சம்பந்தப்பட்ட விஷயம், sanam நீங்க தலையிடாதீங்கன்னு சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே sanam ஷெட்டி போயிட்டாங்க. இதுல என்ன இன்டரப்டிவ் இருக்கு? அதைத்தான் sanam ஷெட்டி வந்து திரும்ப திரும்ப நான் நீங்க பொய் சொல்றீங்க, நான் பொய் சொல்லல பொய் சொல்லலன்னு அவங்க கத்தி அழுததுக்கு காரணமே அதுதான். ஏன்னா அவங்க இன்டரப்ட் பண்ணிருந்தாங்கன்னா அந்த ஒரு பாயிண்ட்டை நீங்க கோர்ட்ல வந்து வைக்கிறது நியாயம். ஆனா அவங்க வந்திருக்காங்க, வந்து ஏதோ சண்டை நடக்குது என்னன்னு யாரும் கேட்க தான் செய்வாங்க. அப்படி கேட்டதை நீங்க தலையிடாதீங்கன்னு சொன்னோடனே போயிட்டாங்க. இன்னொரு விஷயம் என்னன்னா, கிச்சன் டீம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல sanam ஷெட்டி எதுக்கு தலையிடக்கூடாது? balaji வந்துட்டு கிச்சன் டீம்லயே கிடையாது, ஆனா கிச்சன் டீம் பத்தி பேசுறதுக்கு வந்தாங்க, அது ஓகே சொல்லிட்டீங்க.
sanam Shetty வந்துட்டு கிச்சன் டீம்ல இருக்காங்களோ இல்லையோ, கிச்சன் டீம் எங்க இருக்கு? பிக் பாஸ் வீட்ல. sanam ஷெட்டி எங்க இருக்காங்க? பிக் பாஸ் வீட்ல. அப்போ கிச்சன் டீம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல sanam ஷெட்டி பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? இது பிக் பாஸ் வீடு. பிக் பாஸ் வீட்ல கிச்சன் டீமா இருக்கட்டும், கிளீனிங் டீமா இருக்கட்டும், பாத்ரூம் டீமா இருக்கட்டும், எந்த முக்குல இருக்கிற ஏதோ ஒரு ரூம் டீமா கூட இருந்துட்டு போட்டும், அந்த டீம் பத்தி sanam ஷெட்டி பேசக்கூடாதுன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? sanam ஷெட்டி திரும்ப திரும்ப நான் பொய் சொல்லல பொய் சொல்லலன்னு சொல்ல வர்ற ஒரு பாயிண்ட் என்னன்னா, அவங்க அந்த இடத்துல இன்டரப்டே பண்ணல. சண்டை நடந்துட்டு இருக்கு, என்ன நடந்திருக்குன்னு கேட்டிருக்காங்க, நீங்க தலையிடாதுன்னு சொன்னோடனே பொத்திட்டு போயிட்டாங்க. ஸோ இதுல இன்டரப்டே பண்ணாம இருக்கும்போது அங்க இன்டரப்டிவ் பண்றீங்கன்னு ஒரு பாயிண்ட் வந்து கேஸ் நடந்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு சாதகமா பேசுற மாதிரி தான் நீங்க பேசுறீங்க. அந்த இடத்துல நீங்க சொன்னது ஒரு பொய் தானே. அதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கிட்டாம எல்லாரும் வாய்ஸ் ரைஸ் பண்ணாங்க. கடைசி கடைசியில மெனி அகைன்ஸ்ட் ஒன்னு ஆன உடனே அந்த டென்ஷன் தாங்க முடியாம கத்திட்டு ஓடி வெளியே வந்துட்டாங்க. வெளியே வந்துட்டு அவங்க பிஹேவ் பண்ணது அப்ப கூட அவங்க மெச்சூர்டா தான் பிஹேவ் பண்ணாங்க. யார்ட்டையும் எந்த ஹர்ட்ஃபுல் வார்த்தையும் சொல்லல. தான் வந்துட்டு பொய் சொல்லல பொய் சொல்லல பொய் சொல்ல அதை மட்டும் தான் சொன்னாங்க. அவங்க சொல்லும் போது அந்த பெயின் வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா நம்ம கூட நிறைய இடங்கள்ல நம்ம கார்னர் செய்யப்பட்டிருக்கலாம், அந்த வழி நம்மளுக்கு புரிஞ்சிருக்கலாம். இந்த வழியை வந்துட்டு நிறைய பேரால ரிலேட் பண்ணிக்க முடியும் கண்டிப்பா. ஆனா இந்த ஹோல் விஷயத்துல பாத்தீங்கன்னா ஆரியும் அனிதாவும் sanam ஷெட்டிக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணி நின்னாங்க. ரம்யா பாண்டியன் எல்லா இடத்துலயுமே நியாயம் பக்கம் கரெக்டா நின்னாங்க. இன்னைக்கு கூட அவங்க sanam பக்கம் நின்னாங்க. Because அது சனம்ங்கிறதுனால அவங்க நிக்கல, sanam பக்கத்துல நியாயம் இருக்குங்கிறதால ரம்யா பாண்டியன் நின்னாங்க. அதுக்கு அவங்க மூணு பேரையும் நம்ம கண்டிப்பா பாராட்டணும். லாஸ்ட்ல கூட அனிதா ஒரு சூப்பர் அட்வைஸ் கொடுத்தாங்க. அந்த அட்வைஸ் வந்துட்டு ரொம்ப ரொம்ப உண்மையான அட்வைஸ். நம்ம ரொம்ப அட்வைஸ் கேட்டோம்னா நம்மளோட ஒப்பீனியன் அங்க உடஞ்சு போயிடும். அது வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். நம்ம வந்து அட்வைஸ் கேட்கலாம், ஒரு அளவுக்கு தான் கேட்கணும். அதுக்கு மேல நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை பண்ணாதான் நம்ம ஹாப்பியா இருக்க முடியும். இது எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் archana வந்துட்டு சம்யுக்தாட்ட சொல்லி சனம்கிட்ட பேசணும்னு வந்தாங்க. அப்போ sanam ஷெட்டி ரொம்ப தெளிவா சொல்லிட்டாங்க, இல்ல archana நான் பேசுறதுக்கு விரும்பல, ஏன்னா எனக்கு வந்துட்டு வீக்கெண்ட் எபிசோட் கமல் சார் வந்து நியாயம் சொல்லணும், நியாயம் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே தெரியும் எது ரைட்டு எது தப்புன்ட்டு. நான் தப்பு பண்ணேன்னா உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கூட நான் தயங்க மாட்டேன், ஆனா அது வரைக்கும் என்னால பேச முடியாது, உங்க கண்ணை பார்த்து என்னால பேச முடியாதுன்னு சொன்னது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட். ரொம்ப நியாயமா மனசுல பட்டதை சொன்ன மாதிரி இருந்துச்சு. அண்ட் அது ஒரு ஸ்மார்ட் மூவும் கூட. ஏன்னா தெரியாம நம்ம ஒருவேளை sanam ஷெட்டி மேல தப்பு இருந்த பட்சத்துல sanam ஷெட்டி வந்து தான் பண்ணது ரைட்டு ரைட்டுன்னு கொடி பிடிச்சாங்கன்னா அது வந்து ஒரு குறும்படம் போட வேண்டிய அளவுக்கு sanam ஷெட்டிக்கு ஒரு பேக் ஃபயர் ஆகிற அளவுக்கு ஒரு சீனா மாறலாம். ஆனா அந்த இடத்துல அவங்க ஸ்மார்ட் மூவ் பண்ணி ஸ்மார்ட்டா யோசிச்சு உங்கள்ட்ட நான் பேச விரும்பல, கமல் சார் பேசுனதுக்கு அப்புறம் நான் உங்கள்ட்ட பேசுறேன்னு சொன்னது ரொம்ப ரொம்ப பெரிய ஸ்மார்ட் மூவ். இது வந்துட்டு கண்டிப்பா sanam ஷெட்டிக்கு ரொம்ப பாசிட்டிவா அமையும். sanam ஷெட்டிக்கு கண்டிப்பா கமல் சார் வந்து சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பலாம். ஆனா ஒரு விஷயத்தை மட்டும் நம்ம நல்லா தெரிஞ்சுக்க முடியுது. என்னன்னா இது வரைக்கும் ரெண்டு குரூப்பா இருந்தாங்க. இந்த ஆரி sanam அனிதாலாம் தனியா இருந்தாங்க. ஆனா இந்த sanam ஷெட்டின்னு ஒரு விஷயம் வந்த உடனே அந்த ரெண்டு குரூப்பும் ஒன்னா ஆனதை நம்ம பார்க்க முடிஞ்சுது. அப்ப கண்டிப்பா இங்க குரூப்பிசம் இருக்கு, ஃபேவரிசம் இருக்கு. சம்யுக்தாலாம் இன்னைக்கு ஆரிட்ட பேசுனது அவ்வளவு ரூட், அன்வான்ட் ரூட்னஸ் காமிச்சிட்டு இருந்தாங்க. தான் மேல இருந்த தப்ப கொஞ்சம் கூட ஒத்துக்காம ஓவர் கான்பிடன்ஸ், அனிதா சொன்ன மாதிரி ரொம்ப ஓவர் கான்பிடன்ஸ்ல பண்ணிட்டு இருந்தாங்க. என்னமோ balaji முருகதாஸ் தான் பிக் பாஸ்கே ஓனர் மாதிரி அவர் டிசைட் பண்றதுதான் end of the day result மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. மக்களை விழித்திருங்க, கரெக்டா பார்த்து யாருக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைக்கணும்னு பார்த்து ஓட்டு போடுங்க. இங்க இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. ஜித்தன் ரமேஷும் நிஷாவும் ஓரமா உட்காந்து என்னடா இப்படி கத்திக்கிட்டு இருக்காங்கன்னு பல்ல காமிச்சிட்டு இருந்தாங்க. அதுவும் ரொம்ப பாக்குறதுக்கு ஃபன்னியா தான் இருந்துச்சு. ஏன்னா அவங்களுக்கு தெரியுது இதுல வந்துட்டு கண்டிப்பா இவங்க எல்லாம் கத்துறதுக்கு பக்கம் நியாயம் இல்லைன்னு தெரியுது. ஆனா அவங்க அகைன்ஸ்டா போயிருந்தாங்கன்னா இவங்களையும் தப்பு சொல்லுவாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக அவங்க மூடிட்டு இருந்தாங்களா, வேற என்ன காரணத்துக்கு அமைதியா இருந்தாங்கன்னு நமக்கு சத்தியமா தெரியல. எனிவே அப்படி மூடிட்டு இருக்கவங்க எல்லாம் மூடிட்டு கதவை சாத்திட்டு வெளியே அனுப்பிடலாங்கிறது என்னோட ஒப்பீனியன். ஸோ நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க என்னோட வீடியோ வந்துட்டு ரொம்ப பயாஸ்டா இருக்கு, ஒரு சார்பா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஸோ நியாயம்ங்கிறது வந்துட்டு எப்பவுமே ஒரு சைடு தான் இருக்க முடியும். ஒண்ணு இவங்க சைடுல அல்லது அவங்க சைடுல. ஸோ நியாயம் வந்துட்டு நடுநிலைமையா நம்ம பார்த்து நியாயம் சொல்லணும். ஆனா யார் பக்கம் நியாயமோ அவங்க பக்கம் தான் நம்ம போய் நிக்க முடியும். ஸோ நியாயம் பக்கம் நம்ம நிற்கும் போது அது பயாஸ்டா மாறிடுது. அது வந்துட்டு எப்படி நம்ம பயாஸ்டா எடுத்து வைக்கணும்னு எனக்கு சத்தியமா தெரியல. தெரிஞ்சு அவங்களோட கமெண்ட்டை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதே sanam தப்பு பண்ணும்போது நம்ம sanamக்கு நம்ம தப்பு சொல்லியிருக்கோம். இதே ஆரியோ அனிதாவோ தப்பு சொல்லும் போது நம்ம தப்புன்னு நம்ம சொல்லியிருக்கோம். இந்த நேரத்துல வந்துட்டு இவங்க மேல நியாயம் இருக்கிறதால நம்ம நியாயம் பக்கம் நிக்கிறோம். இதுல எந்த ஒரு பயாஸும் இல்ல. எப்பவுமே நம்ம சைடு வந்துட்டு நியாயம் எந்த பக்கம் இருக்குமோ அந்த பக்கத்தை நம்ம கைகட்டி நின்று வேண்டியதான். ஸோ என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்களோட கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. Subscribe to my YouTube channel, bell பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.